பெற்றோர் இறந்தால் தீட்டு எத்தனை நாளைக்கு? இதை பத்தி ஒரு நிறைய டவுட் நிறைய பேர் கேட்கறாங்க. சார், எங்க அப்பா இறந்துட்டாரு, அதாவது ஒரு பெண் கேட்கிறா, எங்க அப்பா இறந்துட்டாரு, அதனால எனக்கு வந்து 14 நாள் காரியம் முடிஞ்சிருச்சு, நாங்க வந்து கோயிலுக்கு போலாமா அப்படின்ட்டு. பெற்றோர் இறந்தால் அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த நபருக்கோ அந்த குடும்பத்துக்கோ மினிமம் ஒரு மாசமாவது நீங்க தீட்டு, அதாவது துக்கம் அனுசரிக்கணும். அதுக்காக உடனே வந்து நம்ம வந்து வெளியில எல்லாம் போகக்கூடாது, ஆபீஸ்க்கெல்லாம் போகக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இன்னைக்கு ஆபீஸ் போனாதான் வருமானமே. அதனால இந்த ஒரு மாதம் அப்படிங்கிறது உற்றாருக்கு ஒரு மாதம், பகைத்தாருக்கு 10 நாள் அப்படிம்பாங்க முன்னோர்கள்லாம். எதிரிக்கு 10 நாளாவது இருக்கணும் அப்படின்ட்டு அந்த தீட்டுங்கிறது அந்த துக்கம் அனுசரிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. துக்கத்தை அனுஷ்டித்து அந்த ஆத்மாவுக்கு நாம அஞ்சலி செலுத்த வேண்டும். அதனால பெற்றோர் இறந்தால் ஆணாக இருந்தால் ஒரு வருடத்திற்கு தீட்டு உண்டு, பெண்ணாக இருந்தால் ஒரு மாதத்திற்கு மௌனமாக இருப்பது, கோயிலுக்கு போகாமல் இருப்பது நல்லது.